ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செட்டிநாடு வந்து தேன்குழல், பச்சை தேன்குழல் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு அரை கிலோ கிட்ட பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் நல்லா ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி இப்போ இந்த மாதிரி ஒரு பாய் மேலே துணியை விரித்து அரிசியை போட்டிருக்கேன். இது நல்லா காஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கலாம். அதுக்கு வந்து காஞ்ச பிறகு நான் வந்து இப்போ 1 கிலோ பதத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு, 1/4 கிலோ பொட்டுக்கடலை போடுவாங்க. ஸோ நான் இந்த உலக்கில் எடுத்ததுனால இதில் வந்து நான் 1/4 கப், ஒரு கப்பு உளுந்தும், அரை கிலோவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு கப்பு உளுந்தும் அதில் வந்து கொஞ்சம் கைப்பிடி பொட்டுக்கடலையும் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து எத்தனை கிலோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணி இதை நல்லா ஃபஸ்ட்டு உளுந்தை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த பிறகு தான் அதுக்கப்புறம் கடைசியாக இறக்குற நேரத்தை அந்த சூட்டில் பொட்டுக்கடலையை போட்டு நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு வாளியில் மாற்றி நான் அரைக்க கொடுக்க போகிறேன். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், இது அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு இதுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி மெல்ட்டான வெண்ணெயை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு நடுவில் நான் வந்து கல் உப்பை கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா கரைச்சி தனியாக வச்சுட்டேன். இது நல்லா இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், இந்த மாவில் வந்து பெருங்காயத்தூள் முன்னாடியே வெண்ணெய் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியில் வச்சுக்கோங்க. நல்லா இதெல்லாம் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு வரட்டும். இப்போ இந்த புடி பதம் இப்போ இது கரெக்டு கிடையாது, கொஞ்சம் இது பிடிச்சி வரும்போது கரெக்டாக வரும். ஸோ இந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். ரொம்ப தண்ணி ஆக்கிடாமையும் ரொம்ப கெட்டி இல்லாமல் நமக்கே தெரியும் அந்த பதம். ஸோ இந்த உப்பு தண்ணி காலியானதுக்கு பிறகு நல்லா கொஞ்சம் தண்ணிக்கு தெளித்து இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் நம்ம முறுக்கு பிழியிற நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இதை வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து இது தேன்குழல் முறுக்குக்குன்னு இந்த வானல் விற்கிது. இதில் நான் எண்ணெயை ஊற்றி இப்போ பாருங்கள், இது வந்து 3 ஹோல்ஸ் உள்ளது தான் என்கிட்ட இருக்குது. ஆனால் ஒரிஜினலாக கடையில் போகிறவங்க 5 குழி உள்ளது போடுவாங்க, நான் 3 குழி உள்ளது போடுறேன். நல்லா எண்ணெய் காய்ஞ்சது இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு உடனே பிழிஞ்சு அடுத்த செகண்ட் எடுத்தீங்கன்னா பச்சை தேன்குழல் ரெடி. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்போ இப்படி புழிஞ்ச 2-3 செகண்ட்லேயே வந்து இதை பாருங்க இப்படி வருதா, உடனே இதை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா பச்சை தேன்குழல் வந்து ரெடி ஆகிடும். அது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எடுத்துட்டேன் பாருங்க, வெள்ளையாகவே இருக்கும். இது அப்படியே வந்து மேலே பொடி போட்டு சாப்பிட்டிங்கன்னா, இட்லி பொடி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக. இப்போ கேட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாப்பிடுங்க அப்படியே
நல்லா சூப்பராக இருக்கு.
இங்கே ஃபோனை பார்த்து சொல்லுங்க.
நல்லா சூப்பராக இருக்கு.
மெல்லுங்க வாயில வச்சு.
இல்லை.
இப்போ நல்லா இந்த மாதிரி வந்து இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா தேன்குழல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ரெசிபி. இது வீட்டிலையே செஞ்சு பாருங்கள், கடையில் வாங்காமல். ஃப்ரெண்ட்ஸ், பாய்.